சூரவாசகார்.
சூரவாசகரா ஐயா? அப்படின்னா சூரவாசகரா? அப்ப ஒரு வசனம் ஒண்ணு பேசுங்க. சூரவேசகர் ஒரு வசனம் ஒண்ணு பேசுங்க.
வசனமா பாருங்க, மைக் ஆஃப் பண்ணிட்டு ஹலோ டோஸ்ட் ஹலோ
இதுவா வசனம்?
மைக் டெஸ்ட் பண்ணலாம்.
ஐயா, மிருதங்காருக்கு வசனம் பேசுங்க, எனக்கு கொஞ்சம் பாடுங்க ஐயா.
இல்ல இன்னொரு முறை டெஸ்ட் பண்றது, மைக் எப்படி டெஸ்ட் பண்றது?
பார்த்தா ஹலோ டோஸ்ட் ஹலோ ஜெயின் ஜீன் அதான் சொல்லுவார் அவரு.
ஜீன்.
சரிங்க சொல்லுங்க, இப்ப என்ன விஷயம்?
என்னப்பா?
என்ன விஷயம் இப்ப சொல்லு.
ஒரு வசனம் ஒண்ணு பேசுங்க ஐயா.
அண்டப்புற சண்டை பண்ண கண்டோர் கதிகாலங்க.
டேய், என்னடா அது? எதுடா அது? என்னடா அது?
கோழி பை மடிக்கிறாங்க.
டேய், அது என்னடா?
அதுக்கு அந்த ஒரு கோழி பை யாரோ போட்டுக்கிறாங்க தெரியாத. அண்ணாண்ட செருப்புடா.
யாரா செருப்புடா?
டே செருப்பு.
யார்?
அவரு சப்ப குரங்கு, நீ சென குரங்கு.
என்னடா 10 மணிலேருந்து ஆரம்பிச்சுன்னு அடிச்சுன்னு வர்றாங்க. உக்காந்துன்னு ஒரு வார்த்தை என்னடா அடிக்கிறான் தம்பி, அடிவான் நான் ஒரு வார்த்தை சொல்றியா?
ஏம்மா சாட்டையில் அடி வாங்குறது இல்லையா?
அவன் என்ன அடிக்கலாம், அடி வாங்குறது இல்லையாம்மா? கல்யாணம் செஞ்சு வச்சுக்கிட்டு என்ன என்ன கஷ்டம் வர்ற?
என்னங்கடா கஷ்டம் இல்ல?
உக்காந்துன்னு கேட்க பக்கம் கிட்ட பக்கம் கிட்ட.
அடடா, என்ன ஒரு என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு. எஜமான் நிற்கிறாரே, அவர் சிம்மாசனத்தில் அமர்த்து அவருடைய பாதம் வலிக்குன்னு சொல்லி சிம்மாசனத்தை எடுத்து போடுறான். எவ்வளவு ஒரு ஆணவம் இருந்தா அதை எடுத்து போற மகன் எப்படி உணரான் போது.
கால் மேல கால்.
இதெல்லாம் எங்கடா இருந்த, எங்கடா இருந்த என் செல்லம், எங்கடா
டேய் என் வீட்டுக்காரன் போடா. எங்கடா இது, எங்கடா
ஐயா?
சீக்கிரம் பெருக்கடி பலே
ஐயா, யார் ஐயா நீங்கள்?
நம்மேட பாஸ்கார்
நம்ம தெரியல பார்த்தா.
இப்ப சத்தா
இப்பதான் தெரியுது. ஐயா நீங்க யாரு?
பெரிய சூரவாசகார்.
சூரவாசகரா ஐயா? அப்படின்னா சூரவாசகரா? அப்ப ஒரு வசனம் ஒண்ணு பேசுங்க. சூரவேசகர் ஒரு வசனம் ஒண்ணு பேசுங்க.
வசனமா பாருங்க, மைக் ஆஃப் பண்ணிட்டு ஹலோ டோஸ்ட் ஹலோ
இதுவா வசனம்?
மைக் டெஸ்ட் பண்ணலாம்.
ஐயா, மிருதங்காருக்கு வசனம் பேசுங்க, எனக்கு கொஞ்சம் பாடுங்க ஐயா.
இல்ல இன்னொரு முறை டெஸ்ட் பண்றது, மைக் எப்படி டெஸ்ட் பண்றது?
பார்த்தா ஹலோ டோஸ்ட் ஹலோ ஜெயின் ஜீன் அதான் சொல்லுவார் அவரு.
ஜீன்.
சரிங்க சொல்லுங்க, இப்ப என்ன விஷயம்?
என்னப்பா?
என்ன விஷயம் இப்ப சொல்லு.
ஒரு வசனம் ஒண்ணு பேசுங்க ஐயா.
அண்டப்புற சண்டை பண்ண கண்டோர் கதிகாலங்க.
ஐயா வசனம்.
பேசுறீங்க எப்ப பேசுறீங்க?
இப்போ பேசுனா வசனம்
அப்புறம் அண்ணா ரமேஷ் அண்ணா, நான் ஜெயின் ஜெயின்ன்ற ஒரு மோட்ச விளக்கு போயிட்டியா?
இது வசனமா? ஓ அந்த மாதிரி சொல்லலாமா?
அப்புறம் தண்ணீரில் ஆழ்த்தி விட்டு மோட்ச விளக்கு தான் சொல்லுவாங்க. இவர் தண்ணியில் ஆழ்த்தி ஒரு மோட்சத்துக்கு போட்டாராம்.
அது வாயில் வர்றது பாரு, நான் என்ன பண்றது?
வாயில வந்ததெல்லாம் பாட வேண்டியதானா?
அது மோட்சமான பாதியில திரும்பி ஓடியாட்டாரு. வேணாம்.
ஓ
சாமி யாரும் மோட்சத்துக்கே போகக்கூடாது. அதெல்லாம் இருக்கா? வசனம்
அண்டபுர சண்டமன கண்டோர் கதிகலங்க.
ஐயா, வசனம் சூப்பர், வசனம் சூப்பர் ஐயா.
வாசாயா இதுக்கா? வேற என்ன பண்ண பாட்டு தான் அது.
ஏய் பாட்டு எது வசனம் எது தெரியாது, பாடுங்கிறவன் போடா.
ஏய் காட்டு செவிட்டு காட்டா உனக்கு கரெக்டாக தானே பாடிங்கிறேன் நான்.
இது யாரு
பின்ன என்ன பண்ண கரெக்டாக தானே பாடிங்கிற பாட்டில்.
ஐயா கட்டட்டா வாங்க ஐயா.
இந்த தேவடியா பையத்துக்கு தானே இந்த வேசலாம் நான் ஆடுறது கிடையாது. என்னால வர்றது எல்லாம்.
தூர வசதி அதெல்லாம் கிடையாது.
பின்ன என்ன பண்ண நான் வெளியே வந்தா தான் இந்த மாதிரி பண்றாங்க.
பாத்தியா, இல்லைன்னா ஒரு தூரவாசம் புடிச்சிட்டு
குண்டு ஜோடி அண்ணா தான் ஆடுது.
கொஞ்சம் வாங்க ஐயா.
பின்ன என்ன பண்ண அது எதமா இருக்குது நம்மளுக்கு.
வருவா.
டேய் அழகாக சுத்தம் செய்து விட்டார்.
வசனம்
டேய் என்னடா அது?
எது
எதுடா அது? என்னடா அது?
கோழி பை மடிக்கிறாங்க.
டேய் அது என்னடா?
அதுக்கு அந்த ஒரு கோழி பை யாரோ போட்டுக்கிறாங்க தெரியாத. அண்ணா செருப்புடா,
யாரா செருப்புடா?
டே செருப்பு.
யார் டேய் செருப்பு?
ஏய் டே செருப்பு, டே செருப்புனா தெரியா?
என்னடா டேய் செருப்பு?
செருப்பு யாரோ விட்டு விட்டுக்கிறாங்க ஐயா. டீ குடிச்சிட்டு பாரா கப்பு அங்கேயே வச்சுட்டு போனா யாரு? சிஷ்யா சிஷ்யா.
மனசு கேட்டு அடிச்சுக்கிறானுங்க, மாமா கோசை வெட்டிக்கிறானுங்க.
மாமா
ஏ அட மாவாடா அது பேரு.
டேய்
ஏ சொன்னா அவனை கேளாண்டா, அவனை தான் கூட்டின்னு வர கூட.
எனக்கே உரிதானதை 1000 நிலம் எப்படா காய்ச்சலிக்கிறது?
தர்பூசணி சாப்பிட்றியா? பனிக்கு நல்லா இருக்கு சாமியா.
சாப்பிடு சொல்லு, சாப்பிடு.
என்னங்க சாப்பிடியா? சாப்பிட்றான். அருமையாகுது, அருமையாகுது
கண்ணா
வருஷா
தம்பி சிஷ்யா.
வந்து சார்
ஓடியா ராஜா,
குழந்தை அப்பல இருந்து பசி பசி பசின்னு நம்ம.
யாரு யாரு என்ன கூட்டுது? நான் யாரு கூட்டுது?
இவையா தர்பூசணி சாப்பிடுறியம்மா?
ஏய் புறாண்டா பாய்
இல்லையா?
கண்ணு மூடு.
எப்படியா கல்யாணம் பூசினுங்க அது தர்பூசணினா எவனோ சோப்பு தள்ளிட்டு
ஏய் தரவுன்னு அவன் தான்டா.
ஏய் மச்சான் யாரா மூஞ்சில தக்காளி செஞ்சு ஊத்துந்தா? அட பாவி,
எனக்கு வந்தா தக்காளி சட்னி உனக்கு வந்தாது.
நம்ம ரெண்டு பேரும் ஆஞ்சநேயர் மாதிரியே இருந்தோம்.
அவரு சப்ப குரங்கு, நீ சென குரங்கு.
ஆமா அவர் சப்ப குரங்கு, நான் சென்ன குரங்கு, நீ பொட்டை குரங்கு.
ஜா சார்.
சரியா போச்சு காம்பினேஷன். சூப்பரா இருக்கு மச்சான் நம்மளுக்கு. இது நாளைக்கு பஸ்ஸில் போலாமா? பஸ் ஸ்டாண்டு
இந்த 1000 நேர்த்தியும்
உள்ள போடா கிங்கிரிப்பா.
ஒரே கிழமா காய்ச்சலிக்கிறது. இருக்கலாமா?
போடாது.
இருக்கலாமா? பேசலே.
இந்த அனைவரும் நிலத்தையும் ஒரே நாளில் உழுதி, ஒரே நாளில் விதைத்து, ஒரே நாளில் நாத்தெடுத்து, ஒரே நாளில் நடவு நட்டி, ஒரே நாளில் கிளை பறித்து, ஒரே நாளில் விளைய செய்து, ஒரே நாளில் அறுவடை செய்து அனைத்தும் சொல்ல செய்யா முடியாதா?
முடியாது, செய்ய முடியாது, முடியாது, முடியாது.
சொல்லத்தாக்குமா? சொல்லத்தாக்குமா?
ஒரு குடும்பம் பண்றீங்க.
ஆழ வார்த்தைகள் வேற சொல்லத்தாக்குமா? செய்யணும்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பாண்டவரை
படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான்.
நான் படிப்பதற்கு
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
என்னடா பண்ணுவீங்க?
வா, என்ன மொத்த சர்க்கஸை காமிச்சின்னு. ஏய் ஏய் மொத்த ஏந்துடா, ஏய் மாஜோ சீக்கிரப்பா. வெளியே அண்ணா போய் உள்ள பக்கோடா கட்டுறாங்கடா உங்க அம்மா. டேய் சி கட்டிங் சேவிங் முடிஞ்சுது. அடுத்தது யார் யார் வராங்க வாங்க. கட்டிங் சேவிங் ஏந்தண்ணா, கட்டிங் சேவிங் யார் யார் வாங்க வாங்க.
கூப்பிட்றாங்க பாரு.
ஏன்டா டேய்,
உலகத்துல என்ன மாதிரி கட்டிங் சேவிங் பண்ண முடியாது.
ஏன்டா என்ன பண்ண கட்டிங்க?
கட்டிங் சேவிங்
டேய் ஏன் முடிய மாட்டேன், அதை கூட பொத்துக்கணும்டா. ஆனா சேவிங் பண்ண பாருடா டேய், என் முகத்தை எங்க வச்சு பண்ண?
அடிக்கிற அடிக்கலாம் இருக்கக்கூடாது. தொழில் செஞ்சால் காசு கொடுக்கும்.
காசா எவ்வளவு ஆச்சியா?
ஆமாம், 250.
200?
கூத்து வேணாம், வர பொண்ணு வேணாம். எவனா எவனா எவன் தாலினா அத்துட்டு எவனா
ராஜா பூவரசு எங்கம்மா போற ராஜா? டேய்
ஓடி போடு, ஓடி போடு.
என்ன விஷயம்?
நம்ம காலில் இருக்கிற ஓடி போடுவோம். நம்ம வெறி வெறி அடிச்சுன்னா என்ன நான் பண்ணுன்னே தெரியாது.
என்னது பாட்டுல இருக்கியா?
நான் என்னடா 10 மணிலேருந்து ஆரம்பத்துலேருந்து அடிச்சுன்னு வர்றாங்க. உக்காந்துன்னு ஒரு வார்த்தை என்னடா அடிக்கிறான் தம்பி, அடிவான் நான் ஒரு வார்த்தை சொல்றியா?
ஏம்மா சாட்டையில அடி வாங்குறது இல்லையா?
அவன் என்ன அடிக்கலாம், அடி வாங்குறது இல்லையாம்மா? கல்யாணம் செஞ்சு வச்சுக்கிட்டு என்ன என்ன கஷ்டம் வர்ற?
ஏன் நாங்களா கஷ்டப்படல?
உக்காந்து கிக்க பக்கம் கிக்க பக்கம் கிக்க பக்கம் கிக்க பக்கம் வர அதை டொக்கு புக்கு டொக்கு புக்கு அடிக்கிறான். ஆனால் உக்கால ஒரு ஜிங்கா ஜிங்கான்னு போடுறான்.
ஏய் ஏய் கம்பெனி வாஜார்
ஏய் வாஜாரா மொத்தம் அவனுக்கு அந்த கறி சோறு தான், எனக்கு அந்த கறி சோறு தான். போடா அப்பால ஏறா சும்மா நான் அடிச்சுன்னுக்கிறேன். ஏமாந்த புள்ளி நான் அடிச்சுக்கிட்டீங்கன்னா
ராஜா நீ ஏம்மா கஷ்டப்படுற?
கம்முன்னு தலா எவ்வளோ பணத்தை யார் வச்சுன்னு கொடுத்தீங்க?
சம்பளம் வாங்கி 5 லட்சத்தை கட்டிட்டு கிளம்பிடுமா? 5 லட்சம். ராஜா இல்ல கேள திமிரு
யார் வச்சுன்னு கொடுத்தேன்?
நான் பேசுகிறேன்.
பாத்தியா?
அதான் பெரிய லாரி லபு ஜாஸ்தி இருக்கிற வரைக்கும் ஒரு கொலை பண்ணி நம்ம
ஏய் இவன் ஆணி ரோஜா நாடகம் கூட்டம் சேர்த்து நான் தான்.
ஆமா கேட்டுட்டாரு போடா போல.
டேய் என்னடா காட்ட பெட்டிக்கிறானா?
பணத்தை யார் வச்சுன்னு கொடுத்தீங்க?
பணத்தை யார் வச்சு கொடுத்த? நான் கேட்டேன்.
நியாயமா பேசுவோம், சத்தியமா உண்மை தாங்க, பொய் சொல்ல மாட்டேன்.
பணத்தை நான் உம்மளை வச்சு தான் கொடுத்தேன்.
இருட்டு தலைமால வச்சுன்னா பொங்கல் வரணும், பொய் சொல்ல மாட்டேன். எங்க அம்மாவை வச்சுதானே பணம் கொடுத்தேன்.
ஆமா ஆமா, உம்மளை வச்சு தான் கொடுத்தேன்.
அதான்டா எங்க அம்மால வச்சுக்கின்னு தான் சி தரமா சொல்லுவோம். எங்க அம்மால பக்கத்துல வச்சுதானே பணம் கொடுத்தேன்.
ஆமா, உம்மளை வச்சு தான் கொடுத்தேன்.
உனக்கு பணம் வேணுமா? போய் எங்க அம்மா மயிறு போடுங்க, மயிறு போடுங்க போ. பணம் கொடுத்துட்டா அவன் பாட்டுன்னு அடிப்பானா?
நாங்க பணம் கொடுத்தது இல்லாம அதை வந்து வேற போடுவோமா?
எவன் இங்கே
அண்ணா ராஜா செல்லக்குட்டியா,
சாமி சாமி நோ சாமி.
இந்த நாடகத்தூர்ல இருக்கும்போது தான் மோரைக்கடவுள் பூவரசன் நாலு ஊருக்கு தெரியுது, நாலு பேருக்கு தெரியுது.
முதல்ல அடிக்காத, அடிக்காத பேசுப்பா,
ஐயோ
அடிக்காத பேசு.
அருமையான சாப்பாடு தலைவர் ஐயா வீட்டுல.
ஆமா
ஏன்னா ஒரு சில ஊர்ல போனோம்னா பெருமைக்கு சொல்ல வரல, தலைவர்கள்லாம் வந்து பார்த்தோன்னா ஐயா நாடகக்காரர் வந்துட்டாங்களா, சாப்பாடு கொடுப்பா அப்படின்ட்டு அவங்க வேலையை பார்ப்பாங்க, நான் போய் சாப்பிட்டு வருவோம். ஆனால் தலைவர் ஐயா எங்கள் கூடு ரோட்லேருந்து கூடவே வந்து பரிமாறினார் கூட, அவ்வளோ அன்போடு இருக்கிறாரு. அப்படி நல்லா கறி வாரி வாரி வைக்கிறாங்க, அப்படின்னு சாப்பிட்றான் பாரு, வயிற்று பாரு எப்படி இருக்குது.
அப்படியே என் உடம்பு நான் தோன்றேன்டா, உனக்கு என்னடா?
இப்படிலாம் சாப்பிட்ற எப்படி தூண்டுற?
தலைவர் வீட்டுல போனவன் தான் தோன்றேன்.
இதுதான்.
இந்த வேலை விட்டு போனா வேற என்ன வேலை தெரியும் உனக்கு?
டேய் வேலையை பாடுற வேணா ஐயாவுக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்குதுடா.
என்னடா வேலை தெரியும் உனக்கு?
ஏன் போன வாரம் எனக்கு எஸ்ஐ போஸ்டிங்கா வந்துச்சுட்டேன் எனக்கு.
எஸ்ஏ போஸ்டிங்
வெறி நான் இப்போ போலீஸ் ஆக வேண்டிய ஆள்றா நான்.
அடிப்பானா ஜாட்டில் அடிப்பான்
நீ
ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷத்துல தப்பிச்சிட்டேன் நான்.
ஜாட்டில் நம்ம வாழுக்குள்ள கண்ணுக்குள்ள பட்டு போயிடும்.
எஸ்ஐனா என்னடா முதல்ல எஸ்ஏ
ஆ அது என்ன சொல்லுவாங்க, சப் இன்ஸ்பெக்டராமே அதான் அந்த போஸ்டிங் தான்.
டேய் ஆமா, இந்த தொழில் விட்டு போன வேற என்ன தொழில் தெரியும் உனக்கு?
தலா உன் தலையை நீ தான் கூத்தாடி அணுகணும். ஐயாக்கெல்லாம் இந்த மாதிரி கூத்தாடணும்னு அவசியமே கிடையாது.
ஐயோ
ஆமா இந்த ஊரு தலைவர் வச்சு நீ சாராய கடை வச்சு போச்சுன்னு போவோம் போடா.
அத செய்டா. ஏன்னா கிராமத்துல ஒரு பள்ளிக்கூடம் இருக்கணும், ஒரு கோவில் இருக்கணும்னு கிடையாது, சாராய கடை இருக்கணும்.
ஆமா ஆ
அப்பதான் இந்த கிராமம் செல்வ செழிப்பா இருக்கும்.
எவன் தாலியாரத்து 2 கிலோமீட்டர் போய் வரதாகுது போடா.
ஏன்டா டேய், இதுக்கான தலைவர் பதவிக்கு பாவம் கிராம மக்கள்லாம் ஓட்டு போட்டு அவர் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. நல்ல மனுஷன்டா பாவம்.
குழந்தை மாதிரி விளையாடிங்கிறாங்கப்பா எல்லாரும் நம்ம கிட்ட.
ஆப்பேற்பட்ட தெய்வத்தை வச்சுக்கின்னு சாராய கடை வச்சு போச்சுக்கிறான்.
ஆமா
டேய், நீ நானும் மாமன் மச்சான் ஒரு பக்கத்துல இருந்து வரோம்.
ஆமா ஆ
இருந்தாலும் நீ மட்டும் சாராய கடை வச்சு போச்சுன்னா கடைசி வரைக்கும் நான் கூத்தாட வேண்டித்தானே.
ஏன்டாப்பா உனக்கு தலையெழுத்து கொட்டையை கட்டிக்கின்னு 3 டிகிரி முடிச்சுக்கின்னு எங்கன்னா எம்மோ வேலை கட்டிட்டு எங்கன்னா போய் செஞ்சிடறோம்னா கூத்தாடி கிடக்குறடா. என்ன
முடியலண்ணா.
கவலைப்படாது. உனக்கு தலைவர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி உனக்கு பக்கத்திலே சால்னாக்காரன் போட்டு கொடுத்தான்.
ஐயா சாலா கிடையாது.
ஆமா
ஆமா, உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எனக்கு வந்து விற்கிற வேலை, உனக்கு மொத்த நக்கிற வேலை. அதிகாரம் வாங்கி தர்றேன்னு நான் வாங்கி ஏற்பாடு பண்ணிட்டு போடா. சரக்குன்னா அப்படி அலையிறேன் நான்.
பேன் பாக்குறேன் கரெக்டாக சொல்லிட்டு போற பாரு.
நீ தலை நம்ம ஏன்னா நீ கம்முன்னு ஏற்பாடு பண்ணிட்டேன் நான் கம்முன்னு.
அனைத்து மறுபடி செய்து கையாளி வந்து விட்டது. அவள் பாதத்தை பார்த்தாயா? சேற்றில் இறங்கி நன்னோட்டி கிளை பறித்ததால் இவள் பூ போன்ற பாதம் அனைத்தும் சேராகும் சேர்த்து புண்ணா காட்சியளிக்கிறது. டேய், ஒரு நேரத்தில் எனக்கு வச்சடா பேரு சந்திரசேகர் ஜமீன். இவள் நாவுக்கு என்ன பேரு? பார்த்து பார்த்தாய் சேராக சேர்த்து புண்ணா காட்சியளிக்கிறது. இதுதான் இவள் சாதாரண செல்லி கிடையாது. சேத்துக்கால் செல்லி, சேத்துக்கால் செல்லி, சேத்துக்கால் செல்லி. இந்த செல்லியம்மனுக்கு மற்றொரு பெயர் சேத்துக்கால் செல்லி என்று பெயரிடப்பட்டது.
மேட்டுக்காட்டு செல்வி அம்மன், மேட்டுக்காட்டு செல்வி அம்மன் இந்த நாடகம்.
வருங்காலத்தில் பாவர் மக்கள் அனைவருமே அறிய வேண்டும் சந்திரசேகர் நாயனாரால் சூடப்பட்டது என்று.
ஐயா ஐயா
தேடி வந்தான் எம்மனமே. ஓ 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 ஏய் ஓ ஓ ஓ ஓ.
கவரேஜ்.
சிரிக்காதீங்க. மாட்டு எல்லாம் அப்படி நேரடியாக பார்த்துக்கிறதால தான் மாட்டுக்கு எந்த ஒரு நோய் நொடி வராத கட்டி காப்பாத்துறோம் நாங்க. காலையில எழுந்த உடனே முதல் பால் கனி குடுக்கு தான் உடப்போம். ஆரோக்கிய மில்க் நமது ஊரிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. ஆ அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு தூக்கி போக வேண்டியதுதான். ரெடியாகுது மாடு. மாடு புடி மாடு
இவன் தான் மொதப்பால் காலை எழுதுனே கருவிடி கொடுப்பான்.
டேய் இப்ப ஒரு மாடு சனங்க வர்றதுக்கு கத்தி நின்னுச்சுடா, அது எந்த மாடு?
நம்மளாம்
இது
ஏன்டா நாங்களும் நாய்க்குடி பூனை குடி கொடுப்போம், நீ மாதிரி தான் மாட்டுக்கு இருக்கிறியா?
சொல்லுவாங்கடா விளம்பரம்.
முடியாதுடா பையா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆடுறதுக்கு ரெடியாகிறோம் நாங்கள். வேஷம் ஆடுறதுக்கு சூர வேஷம் கோவிந்தசாமிக்காரன் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
யார் யாரு
கதாநாயகனுக்கு இருக்கிறாங்க எல்லாம் ஆளு.
யாரு
கதாநாயகனுக்கு காளிக்கிறான் சூப்பரா இருக்குங்க.
வாடா
ஆமா, ரெண்டாவது கதாநாயகன் இருக்கிறான் மஞ்சாக்காரன் அவங்கிறான். என்ன எவ்வளோ பெரிய ஆள்லாம் வச்சுக்கிறேன்னா அதுதான் சொல்றேன்.
ஆடுங்கடாப்பா, எனக்கு அதான் வேணும். முடியல.
என்னது
பனி பனி தொடர்ந்து ஆடுகணும். ஒரு மாசமா முடியலடா.
ஏங்க லீவா?
ஒரு நாள் லீவ் கொடுக்குறீங்களா? ஒரே பனியில
கைத்து கைத்து மேலே தூக்கு, கைத்து தூக்கு. அம்மா கேட்க இவனுக்கு காட்டிங்கன்னா அவனுக்கு தான் வியும்.
டீ சாப்பிடலாமே தான் கேட்பேன் நான் அப்படியே.
ஆமா ஆமா, கம்முனு.
தண்ணி ஓடும், அதுக்கு வர மாட்டேங்கிறாங்கடா.
My God, தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கிறது.
ஐயோ ஐயா, கிச்சு கிச்சு இருக்குதா?
ஆமாம் ஆமாம், வச்சுக்கிறேன், பையில வச்சுக்கிறேன்.
வந்து எங்க வச்சு ஐயா சொல்லுங்க ஐயா.
தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கிறது. மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போகுதான் விளம்பரம்.
ஐயோ ஐயோ,
செக்ஸ் மாத்திரை சாப்பிடு.
என்ன
ஐயா பையா போச்சா போச்சா
என்ன சொல்றேன் பேச்சுக்காலு வச்சுக்கிட்டா பிரியாணி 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 பிரியாணி.
பச்சிக்குதுடா.
ஏய், ஏன் மனிதன் இருந்தா நேரம் அரை சுவை உணவனுக்கு சமைச்சு சமைச்சு போட்டு போனேன். பசினால என்னவென்று தெரியாமல் வளர்ந்தவனா. ஆனா பசி கொடுமை தாங்க முடியல. கேட்டாலே எந்த தெவிடியா கேட்டாலே தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலைச்சகர் சுதந்திரிக்க பிள்ளாக இருக்க வேண்டும்.
செல்லியம்மன்.
அப்படிப்பட்ட பெண்ணை நரம்பு உடைத்தால் உன் கண்முன்னே தோன்றி காட்டி கொடுப்பது சொல்லலடா. இந்த தெவிடியா வார்த்தையை கேட்டு ஏன் அன்பு மனைவி ஆசை மனைவி மறு நரம்பு உடைத்து செஞ்சிருப்பாள்ல. எங்கடி சாப்பாடு?
சாப்பாடு செய்ய முடியாது, செய்ய முடியாது, முடியாது.
சாப்பாடு செய்ய முடியாதா? முடியாத வார்த்தையை கேட்பதற்கா உனக்கு நரபலி கொடுத்தேன். அடி பாவி, இந்த கல்லுக்கு மஞ்சள் குங்குமம் தீபம் செய்வனே. அப்படி என்றால் இது தெய்வமா? இது தெய்வமா? கிடையாது, இது வெறும் கல். இந்த தெய்வத்தை
கோவிந்தா!
கோவிந்தா!
சட்னிங்க போனோம் இட்லி
தெரியவில்லை பாருங்க, மிக கடுமையான காட்சி. ஏன்னா இது ஒரு இளமையான வயசுல திரும்ப ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுங்க பாரு, ட்ரிபிள் முடிச்சுக்காரு, இப்போ பிஏ பண்ணிட்டு இருக்காரு.
சாடுவான பேதியாகும்.
ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, நல்லா படித்த பிள்ளை. இல்லை
கயல் கயல்
கொஞ்சம் அமைதியா இருங்க ஐயா. இப்படி நல்லா படிச்ச பிள்ளை நாங்கள் நிறைய முறை கேட்போம், நான் நல்லா படிச்சு நீங்க ஏங்க நாடகத்துக்கு வரணுக்கப்ப இல்லைண்ணா நான் எவ்வளோ படித்தாலும் இந்த நாடகத்துறை விட்டு நான் மறக்க மாட்டேன். ஏன்னா இந்த வர இந்த நாடகத்தில் வர பேரு புகழ் வேற எங்க கிடைக்காதுன்னு நல்லா கடுமையான எந்த வேஷம் கொடுத்தாலும் உழைக்கக்கூடியவர். ஏன் பாருங்க, எவ்வளோ கடுமையான விஷயம் தானே. இப்படிப்பட்ட கடுமையான காட்சி இவர் கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாமா? நன்றி நன்றி.
மூணு செங்காலு மூணு தேங்காய் வச்சான் உனக்கு துட்டு குத்துறாயா மொல்ல அடியாரம். ஒரு என் ஜக்காத்தி வந்து ஒரு 10 ரூபாய் கொடுக்கல. ஊர்ல மனுஷாச்சே என்ன அடிக்கிற உங்க அம்மா சில்லுக்குடாப்பா.
எவ்வளவுமா வேணும்? எவ்வளோ? டேய் வேணடா, இவன் கையால சாப்பாடு செஞ்சு போட்டு அதை நாம சாப்பிட்டு உயிர் வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து என்ன சொல்றான்? உன் ஆலயத்திலே பெண்கள் அனைவரும் என்ன செய்கிறார்கள்? தன் தொட்டு தாரையத்தே கணவன் நன்றாக இருக்க வேண்டும், ஈண்டெடுத்த மகன் பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும் என்று உன் ஆலயத்தினுடைய வாயிற்படியில் வெளியே நின்று மடியாந்து மடிக்காணிக்கை பெறுகிறார்கள். பெற்ற காணிக்கையை வேண்டுதல் என்ற பெயரில் உன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய உடலிலே செலுத்துகிறார்கள். அதற்கு மாறாக உலக மக்களுக்கெல்லாம் தெய்வம் வழங்கக்கூடிய செல்லியாகப்பட்டவாள் இந்த பாமர மக்களிடத்தில் சென்று மடியேந்தி மடிக்காணிக்கை பெற வேண்டும். பாமர மக்களும் செய்த பாவங்கள் அனைத்தும் தீர வேண்டும் என்று மனதில் எண்ணி செல்லியம்மனுக்கு புறப்பட்ட நிலையா என வருந்தி ஆளுக்கு 5 10 போட்டாங்க போடிய வாக்கா அது என்ன சொன்னாய்?
போக முடியாது, முடியாது. கோவிந்தா
அப்பாவத்தை கொண்டவளே என்ன சொன்னாய்?
இந்த ஆத்தா மடியாந்தி வராம்மா. ஐயா எல்லாரும் உங்க கையில கடிச்சது 1 ரூபா 2 ரூபாய் ஏன்னா மடிக்காணிக்கு நீங்க போடலாம். ஏன்னா போட்டீங்கன்னா எந்த குறைந்தாலும் நீங்க விட ஐயா. அம்மா எல்லாருமே நீங்க போடுங்க ஐயா, போடுங்க.
கையில வச்சு 5 கொண்டு செல், கஜானாவுல சேர்றா.
ஏய்
அடுத்து என்ன சொல்லுவார்? என்னை கட்டுப்பட்டு முத்து காமத்தை தீர்த்து வைக்கிறேன்.
அதற்கு கட்டுப்பட்டு நீ மறந்து விடாதே.
சந்திரசேகர் நயினார், உன்னை கட்டி பிடித்து முத்து கொடுத்துடைய காமாசியை நான் தீர்க்க வேண்டுமா?
செல்லே உண்மை.
உன்னை கட்டி பிடித்து முத்து கொடுத்துடைய காமாசியை நான் தீர்ப்பேன். ஆனா இப்போது முடியாது.
ஏண்டியா என்ன காரணம்?
இப்போது எந்த நிலை இருக்கின்றேன்?
எப்படி இருக்கிறாய்?
மாதவிடாயா இருக்கின்றேன்.
உலகாலம் நாயகி பாமர் மக்களுக்கெல்லாம் தெய்வம் விளங்கக்கூடியவர் செல்லியாகப்பட்டவர். இவ்வளவு ஒரு பெண்தானே. ஏனென்றால் என் இரண்டத்த தாயாக இருந்தாலும், உடல் பிறந்த அக்கா தங்கையாக இருந்தாலும், தொட்டு தாலிகட்டு மனைவியாக இருந்தாலும் பெண்ணைக்குரியது மாதவிடாய். அப்படிப்பட்ட செல்லியாகப்பட்டவள் இப்போது மாதவிடாய் இருக்கின்றார். அப்படி என்றால் ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்று சேர இயலாது. அப்படி எப்படி ஆசை கொள்கிறாய்?
7 நாள் கழித்து 8ஆம் நாள் வந்து உன்னுடைய ஆசையை நான் தீர்த்து விடுகிறேன்.
7 நாள் கழித்து 8 வந்தால் 8 காலை சந்தித்து வைக்கிறாயா? உன் வார்த்தை சரிவாக்கி சொல்கிறேன். 7 நாள் கழித்து 8 நாள் வருவேன். பாரண்டி.
ஹரிஹரி கோவிந்தா நாராயணா. அண்ணா கண்ணா வைகுந்த வாசா கோபால கண்ணா ஆபத்தாண்டவா நகரத்துகா கோவிந்தா இனை கூப்பிட்டாலும் கூப்பிட்டு குலுக்கு ஓடி வந்து குறைய தீர்ப்பாய அண்ணா. உன்னுடைய தங்கச்சி கத்தி கதறி கொண்டு இருக்கின்றேன் அண்ணா, என்னை காப்பாற்ற வர மாட்டாய் அண்ணா. ஒரு மாநில இடத்தில் எது கேட்க கூடாது அது கேட்டுவிட்டு, ஒரு மாநிலம் எது எனக்கு கொடுக்க கூடாது அதை கொடுத்து விட்டு நான் தனிமையில் மாட்டிக்கொண்டிருக்கின்றேன் அண்ணா. என்னை காப்பாற்ற வர வேண்டாம் அண்ணா.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, அத்தோடு நாம் படிக்கேன்.
அத்தோரணம் பறிக்கே அருமரம் பறிக்கலையே பொன்னான மனசு வச்சவன் மச்சானே, உண்மையில உண்மை
அத்தோடு நாம் படிக்கேன்.
ஹரி ஹரி கோவிந்தா நாராயணா. அண்ணா, உன்னுடைய தங்கச்சி என்னை காப்பாற்ற வர மாட்டாய் அண்ணா. நான் துன்பத்தில் வாடிக்கொண்டிருக்கின்றேன். என்னுடைய தங்கை இருவர்களும் நந்தவனத்தில் ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார்கள். இருக்கலாமா? இருக்க விட மாட்டேன். ஆலயத்தில் இருக்கும் விளக்கானது அணிந்து போக வேண்டும். கூந்தலை சூடிக்கொண்டு மலராகப்பட்டது வாடி போக வேண்டும். முகமும் கருவெடுத்து போக வேண்டும். கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம்.
மக உண்மையிலே ஆசை வந்து தன்னானே
அந்த மகன் உண்மையில அந்த வந்து தந்தானே நித்தமோ
அத்தோடு நான் படிக்க
மஞ்சா புடவை கட்டி மலையோர போகையிலே,
மச்சா புடவை கட்டி மலையாள மலை ஏறி போகையிலே
மஞ்சா புடவை கட்டி மலையோர போகையிலே ஓடி
அத்தோட நான் படிக்க.
தங்கா, தங்கா, என் முகத்தில் விளக்க வேண்டாம்.
அக்கா, நீ என் முகத்தில் முழிக்காதக்கா.
உன் முகத்தை பார்ப்பதற்கு அருவருப்பாக இருக்கிறது.
உன் முகத்தை பாப்பிருக்கிற அருவருப்பா இருக்குக்கா.
என்ன சோதனை இது? தங்கா, இங்க வாடு.
அக்கா,
அதை பார்த்தையா, சந்தோஷமாக நாம் ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டிருக்கிறோம். ஆலயத்தில் இருக்கக்கூடிய அணையா விளக்கானது தன்னால் அணைந்து கிடக்கிறது.
ஆமாக்கா, தலையில் ஒரு பூ கூட வாடி போயிருக்குக்கா.
உண்மைதான்.
ஆமாக்கா,
ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்க முடியாத அளவுக்கு முகமானதை கருகருத்து விட்டது. காரணம் ஒன்றும் விளங்கவில்லை. இதுவரை இப்படி நடந்தது கிடையாது.
ஆமாக்கா.
இதற்கு விளக்கம் தெரிய வேண்டும் என்றால் நம்முடைய அண்ணனை சந்தித்தால் வழிபிறக்கும்.